Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு தான் கிராண்ட் ஃபினாலே. இன்னைக்கு யாரு கையில கோப்ப போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறையவே இருந்துச்சு. ஆனா அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்ச உடனே அந்த எதிர்பார்ப்பு ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல இந்த வீக்கெண்டை மட்டும் தான் டென்ஷன் இல்லாம பார்க்க போறாங்க. ஆமாங்க, இது நாள் வரையா இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து படு கேவலமா கேவலமான பல விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனா கமலை பொறுத்தளவுல வாரம் வாரம் வந்து அந்த கேவலமானவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு எதிராக நேர்மையா பேசுற எல்லாரையுமே வறுத்து எடுத்துக்கிட்டு இருப்பாரு. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வீக்கெண்ட்லயும் அப்படி ஒரு கேவலமான விஷயமும் நடக்கதான் செய்யுது. ஆமாங்க, இப்போதைக்கு இன்னைக்கான எபிசோட்ல நாலு promo ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல மத்த promo எல்லாமே ஃபைனலிஸ்ட் கிளம்புறதா இருக்கட்டும், இல்லனா அவங்களோட போட்டோ ஷூட்டா இருக்கட்டும், இல்லனா இன்னைக்கு கொண்டாட்டத்துல யாரெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் காட்டியிருந்தாங்க. ஆனா இந்த நாலாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. எந்த சீசன்லயுமே அஞ்சு போட்டியாளர்கள் இருக்கிற இடத்துல KamalHassan வந்ததே கிடையாது. இதுவரையா போன சீசன்ல மட்டும்தான் மூணு ஃபைனலிஸ்ட் வந்து ஸ்டேஜ்ல ஏத்தப்பட்டாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கமல் வந்து அஞ்சு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. என்ன சார், உங்களோட விதிமுறைகள் எல்லாத்தையும் மீறிட்டீங்களா? மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ஓட்டிங்க நீங்க கணக்கிலேயே எடுக்கல. மாயாவை வாரம் வாரம் Eviction ல இருந்து காப்பாத்திக்கிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இவ பண்ற கேவலமான வேலைகள் எதை பத்தியும் நீங்க எதிர்த்து கேள்வி கூட கேட்டது கிடையாது. அதே மாதிரியே எந்த சீசன்லயுமே ஃபைனல் வீக்ல Bigg Boss வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாருமே வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபைனலிஸ்ட் கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கறது தான் இதுவரையே இருந்த ரூல்ஸா இருந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அதுவும் பிரேக் பண்ணப்பட்டிருக்கு. வந்த எல்லாருமே பிரதீப்புக்கு நம்ம பண்ணது அநியாயம், எல்லாருமே நம்மள கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் நம்ம திருந்த கூடாது, நம்ம செஞ்சதுதான் நியாயம், மாயா தான் மாசு, மாயா தான் நேர்மையா விளையாடுறா, மத்தவங்க எல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட பார்வை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் மேலேயே பழி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குடா இப்படி மாமா வேலை பாக்குறீங்க, மாயா கையில தான் டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுக்க போறீங்களாடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வனிதா பண்ணாங்க பாருங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதுதான் அர்ச்சனாவோட வெற்றிக்கு அச்சாணியா அமைஞ்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லைங்க. ஆமாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட் பொறுத்தளவுல ஜோவிகாவோட வருகை அர்ச்சனாவோட ஆதரவை பல மடங்கு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜோவிகா உள்ள வந்தோடனே அர்ச்சனாவுக்கு பிஆர் இருக்கிறாங்க, மக்கள் சப்போர்ட்டே கிடையாது, உனக்கு தான் மக்கள் சப்போர்ட் அதிகமா இருக்குது, அவளை நீ எதிர்த்து கேள்வி கேளு அப்படிங்கிற மாதிரி முதல்ல எப்படி புள்ளி கேங் வேலை பண்ணுச்சோ அதே மாதிரியே அர்ச்சனாவை புல்லிங் பண்ணாங்க. அதனால அர்ச்சனா பல இடங்கள்ல வருத்தப்பட்டாங்க. இருந்தாலும் அதுதான் மக்கள் மத்தியில பெரிய பேசு பொருளாச்சு. பாடுறா, கடைசி வாரத்துல கூட அந்த பொண்ணை இப்படி பாடுபடுத்துறாங்க, இவனுங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கழுவி ஊத்த தொடங்கிட்டாங்க. என்னதான் வனிதாவை பொறுத்தளவுல டெய்லி அவங்க ரிவ்யூ அப்படிங்கிற பேர்ல அர்ச்சனாவை டீஃப்ரைம் பண்ணாலும் கடைசி வாரத்துல அவங்க மகளை உள்ள அனுப்பி அர்ச்சனாவுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே வனிதாவோட கதறல் தொடங்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் அன்ஃபேரு, அர்ச்சனாவுக்குலாம் மக்கள் சப்போர்ட்டே கிடையாது, எல்லாமே பிஆர் வேலை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. லே இப்படியாடா சொம்பு தூக்குவீங்க, உண்மையான பிஆர் யாருக்குடா இருந்துச்சு? இந்த புள்ளி கேங்க்கு தான்டா இருந்துச்சு. மாமா டிவியுமே மாமா வேலை மாயாவுக்கு தான் பார்த்தாங்க. வாரம் வாரம் வர்ற கமலுமே மாயாவோட புள்ளி கேங்க்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லங்க, யூடியூப்ல பெரிய பெரிய சேனல்ஸ் எடுங்க, அதாவது அவன் வீடியோ போட்டாலே ஒன் மில்லியன் ஓடிரும், ஒன் லேக் ஓடிரும். அப்படி உள்ள பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாமே மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தாங்க. அது ஃபேட்மேனா இருக்கட்டும், வனிதாவா இருக்கட்டும், ஏன் ஒரு கட்டத்துல ஜோ மைக்கிலே சொம்பு தூக்குனாரு. அர்ச்சனாவுக்கு இருக்கிறது பிஆர் தான், அர்ச்சனாலாம் ஜெயிக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மீறி அர்ச்சனாவோட வெற்றி சாத்தியமானது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பண்ண துரோகம் தான். அதாவது மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து பிரதீப்புக்கு பண்ண துரோகம் தான் அர்ச்சனாவோட வெற்றிக்கு பெரிதும் உதவிச்சு அப்படிங்கறதா உண்மை. அது மட்டும் இல்லாம அர்ச்சனாவோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல். பத்து பேர் இல்ல பதினஞ்சு பேர் ஒன்னா நின்னு கத்துனாலும் நான் ஒத்தையா உங்களை சந்திப்பேன்டா, வாங்கடா உங்களை கதற விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் மாஸ் லெவல்ல இருந்துச்சு. அதுதான் அவங்களுக்கு சப்போர்ட் அதிகமாச்சு, அதுதான் அவங்க டைட்டில் வின் பண்றதுக்கு காரணமும். என்னதான் இருந்தாலும் இந்த மாயா ஹாசனை பொறுத்தளவுல அஞ்சு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது மாயாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உள்ள வந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாயா ஹாசனை பொறுத்தளவுல மாயாவுக்கு மூணாவது இடம் கொடுத்ததே இப்ப பெரிய பேசு பொருளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாயா என்னத்தை கிழிச்சா அவளுக்கு யாரு ஓட்டு போடுறாங்க, மறுபடியும் எதுக்கு மாயாவுக்கு மூணாவது இடம் அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாருமே கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரியே மணிக்கு ரெண்டாவது இடம் தகுதியானதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. தினேஷுக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றீங்க. என்ன பொறுத்தளவுல மணிக்கு இது தகுதியான இடம் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போகல. மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கும் எதிராக யார் பேசுறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கறது தான் இந்த சீசனோட ஃபார்மட்டா இருந்துச்சு. அதுக்கு காரணம் இவங்க பண்ண கேவலமான பிரதீப்போட வெளியேற்றம். மத்தபடி இவங்க தான் நல்லவங்க, இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சீசன் போல. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மணியை பொறுத்தளவுல இதுவரையா மாயாவுக்கு அவர் சொம்பு தூக்கவே இல்ல. மாயா என்ன பேசினாலும் அது நடிப்பு தான். அவளை பொறுத்தளவுல கேமுக்காக எவ்வளவு கேவலமான வேலைகளையும் பண்ணுவா அப்படிங்கறத பல இடங்கள்ல மணி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதுதான் மணிக்கும் ஆதரவு அதிகமாறதுக்கு காரணம். மணி ரெட் கார்டு தூக்குனாம்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆனா மணி ரெட் கார்டு தூக்குனாலும் அவன் சொன்ன காரணம் வந்து உண்மையா இருந்துச்சு. மத்தவங்க எல்லாரும் சொன்ன காரணங்கள் வந்து ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. அதே மாதிரியே மணி ரெட் கார்டு தூக்குறதுக்கு காரணம் என்ன? ரவினா ரெட் கார்டு தூக்கிட்டா, ரவினாவை பிரதீப் தப்பா பேசிட்டான், அதனால நான் ரெட் கார்டு தூக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தூக்குனான். அவன் செஞ்ச தப்புக்கும் கர்மா பதில் கொடுத்துருச்சு. ஆமா, அவன் யார காப்பாத்தணும்னு நினைச்சானோ அதே ரவினா மணியை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்திட்டு போயிட்டா. நிக்சன் எதுக்காக ரெட் கார்டு தூக்குனா? ஐஷு பிரதீப் கிட்ட பேசுறது அவனுக்கு பிரச்சனையா இருந்துச்சு, அதனால அவன் கேவலமா பிரதீப் மேல பழிய போட்டான். அந்த காதல் என்னாச்சு? புட்டுக்கிட்டு போயிருச்சு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா அதர்மம் ஜெயிக்கிற மாதிரி தெரியுங்க, ஆனா கடைசியில நீதி தான் வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இந்த சீசன் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். மாற்று கருத்தே கிடையாது. இவங்க என்னதான் கேவலமான கேடுகட்ட வேலைகளை பண்ணாலும் அதற்கான தண்டனைகளும் அவங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்குது. மணியா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே கிடைச்சிருச்சு.
அதே மாதிரியே சரவண விக்ரம், சரவண விக்ரம பொறுத்தளவுல நம்ம என்னதான் கழிவு ஊத்துனாலும் அதெல்லாம் அவனுக்கு பெருசா பாதிக்க போறது கிடையாது. இருந்தாலும் அவங்க குடும்பத்துல இருக்கிற அவங்களோட தங்கையே நீ எல்லாம் மனுஷனே கிடையாதுடா, உன்னோட சேர்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டாங்க. இதுக்கு மேல அவன் என்ன பண்ணி என்ன சாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், நம்ம குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கறத நம்மளோட முழு நேர கனவாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பமே அவனை ஒதுக்குது அப்படின்னா அதுக்கு மேல அவன் என்ன சாதிச்சும் பலன் இல்ல. அந்த வகையில வாழ்க்கையில விக்ரம் தோத்துட்டான். இந்த மூணு பேருக்கான கர்மாவோட ரிசல்ட் வந்துருச்சு. மத்தபடி இருக்கிற கேவலமான ஜென்மங்களை மக்கள் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. பியூச்சர்ல என்னெல்லாம் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த வகையில என்ன பொறுத்தளவுல நீ என்ன செய்யறியோ அது உனக்கு திரும்ப வரும். சும்மாவா சொல்லுவாங்க, செய் வினை செய்தா இருக்கு. கண்டிப்பா அது இந்த சீசன்ல உறுதியா இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டு கடைசி வரையா தனியாளா போட்டி போட்ட அர்ச்சனாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மட்டும் வாழ்த்து சொல்லுங்க, பிரதீப்பும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. வாழ்த்து சொன்னது மட்டும் கிடையாது, மக்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. அதாவது நான்லாம் வெளியே போயிட்டேன்பா, என்னெல்லாம் நீங்க யாரு நினைப்பீங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனா கடைசி நாள் வர என்னை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன் அப்படிங்கறதே எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம Bigg Boss நிகழ்ச்சியே முடிஞ்சிருச்சு, அவங்க தான் வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்னா நம்ம வன்மத்தை கொட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையாவே யாருக்கும் வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கறதெல்லாம் எண்ணமே கிடையாது. இன்னைக்கும் நம்ம சொல்றது ஒண்ணுதான், இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு வீடியோ, நாங்க அந்த நேரத்துல தவறான முடிவு எடுத்துட்டோம், பிரதீப் அப்படிப்பட்டவர் இல்ல அப்படிங்கிற ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச தவறுல இருந்து அவங்க கொஞ்சமாவது தப்பலாம். ஆனா இந்த திருந்தாத ஜென்மங்களை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. மக்களும் கழிவு ஊத்துறதை நிப்பாட்ட போறதெல்லாம் கிடையாது. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல அஞ்சு நபர்கள் இருக்கும்போது மாயா ஹாசன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அதே மாதிரியே மூணாவது இடம் மாயாவுக்கு தகுதியானதா இல்லனா kamalhaasan மாயாவுக்கு கொடுத்த பரிசா நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.